அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ நம்ம வாங்க வீடியோவில் போகலாமா? ஃபஸ்ட்டு டிப்பு வந்து நம்ம வந்து ஒரு ஹெல்த்தி டிப்போட பார்க்கலாம். சரியா? கொத்தமல்லி இன்றைக்கி நான் எடுத்துருக்கிறது வந்து கொத்தமல்லி. இது கொத்தமல்லி டீ போட்டு நம்ம குடிக்கலாம். இது எப்படி போடணும் அப்படின்னா, ரெண்டு கிளாஸுக்கு வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. போட்டு ஒரு முந்நூறு மில்லி தண்ணி ஊற்றி ஒரு கொதி கொதித்த பிறகு கொஞ்ச நேரம் மூடி வச்சுருங்க. அப்புறம் நாட்டு சக்கரை போட்டு வடிகட்டி நீங்கள் குடிச்சிருங்க. காஃபி டீயை வந்து நம்ம வந்து ஈவினிங் கூட நம்ம வந்து குடிக்காமல் இருக்கலாம். இல்லைன்னா சில பேர் பதினோரு மணிக்கெல்லாம் காஃபி டீ குடிப்பீங்க. அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உள்ள தண்ணியை குடிச்சிக்கிறோங்க. மார்னிங் குடிக்கலாம். உங்களுக்கு எப்படி வசதி அப்படின்னு குடிச்சிக்கிறோங்க. சாப்பிட்றதுக்கு ரெண்டு மணி நேரம் முன்னாடி நீங்கள் குடிக்கணும். சாப்பிட்ட பிறகு ரெண்டு மணி நேரம் கழித்து நீங்கள் குடிக்கலாம். அந்த டயத்தை பார்த்துக்கிறங்க. ஓகே, இது காலையில் தான் குடிக்கணும், ராத்திரி தான் குடிக்கணும். இது வாயு தொல்லைகள் உங்களுக்கு உடம்புல இருந்தால் நீங்கும். அதே நேரத்தில் ப்ரெஷரை நீக்கும், தலைவலியை நீக்கும். கண்டிப்பாக நீங்கள் குடிச்சு பாருங்களேன். ஒரு வாரம் ஒரு மூணு நாளே குடிச்சு பாருங்கள். உங்களுக்கு மாற்றங்கள் உங்களுக்கே தெரியும், நீங்களே சொல்லுவீங்க. இது நம்ம அஞ்சரைப்பெட்டி ஜாமான் தான் நம்ம வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. நம்ம அஞ்சரைப்பெட்டியுடைய இருக்கிற பொருள் தான் நம்மளுக்கு வந்து சரியான மருத்துவ குணம் உள்ளது. நம்ம மசாலா பொருளை சாப்பிட்றவரை இந்த மாதிரி நீங்கள் அவிச்சு குடிச்சிங்கன்னா அது ரொம்ப நல்லது. அடுத்த டிப்புல போகலாமா? மதியம் தூங்காமல் ஒரு அரை மணி நேரத்தை நீங்கள் ஒதுக்குனீங்க அப்படின்னா இந்த இந்த ரெசிபியை செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் வந்து உங்களுக்கு பிரச்சனையே இல்லாமல் ஓடும். பல மாதிரியான பலகாரங்கள் இந்த இந்த பூரணத்தை வச்சு நம்ம செய்யலாம். ஒன்றரை கப்பு சட்டை சர்க்கரை போட்டுக்கிறோங்க, நாட்டு சர்க்கரை. ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அது கொதிக்கட்டும். ஒரு பண்டானில் இருந்தால் போடுங்க, இல்லைன்னா பரவாயில்ல. பண்டானில் வளர்ப்பு முறை ரொம்ப ரொம்ப ஈஸி தான். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சீனி போடுங்க. சீனி போட்டிங்கன்னா அந்த பூரணம் வந்து உங்களுக்கு நல்லா மினுமினுப்பு தன்மை வரும். இல்லைன்னா கல்கண்டு கூட நீங்கள் போடலாம். இது நல்லா கரைஞ்சதோட வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறோங்க. அதுக்கப்புறம் ஒரு தேங்காய் எடுத்து திருவி அதை நீங்கள் அதை போடலாம். ஒரு தேங்காயோடைய அளவு போடணும். ரெண்டு கப் அளவுக்கு நீங்கள் போட்டுக்கிறங்க. போட்டுக்கிட்டு நம்ம சிரப் செஞ்சு வச்சுருக்கிறோம்ல, கருப்பட்டி சிரப், அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு பண்டானில் போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். போட போடுறேன்டா போடலாம். அதோட இது நல்லா வற்றணும். அது எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வற்றின பிறகு ஆறின பிறகு எடுத்து நீங்கள் ஐஸ் பெட்டிக்குள்ள எடுத்து வச்சுக்கிறோங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ இதை எடுத்து நீங்கள் பல மாதிரியான குவைகள் செய்யலாம். நானே இதை வச்சு பல மாதிரியான ரெசிபிகள் நான் போட்டிருக்கிறேன். ஈவினிங் ஸ்நேக்காக நீங்கள் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு, ஸ்கூல் விட்டு குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து செஞ்சு கொடுக்கலாம். சின்ன வயசுலேருந்து நீங்கள் வீட்டு சாப்பாடை செஞ்சு வச்சிட்டிங்க அப்படின்னா அதுங்க விரும்பி சாப்பிட்ருவாங்க. வீட்டில் செய்கிற லட்டுகள், ஹெல்த்தி லட்டுகள் இருக்குது, ஹெல்த்தியான சாப்பாடுகள் இருக்குது. எல்லாமே நீங்கள் வந்து ஈவினிங்க்கு வரையில் பிள்ளைங்க பசியோடு வருவாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. அவங்க கடை கடை சாப்பாட்டே விரும்ப மாட்டாங்க. வீட்டில் இருந்தீங்க அப்படின்னா, வேலைக்கு போகாத பெண்களாக இருந்தால் இதை தாராளமாக நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது பல வகையான ரெசிபிகளுக்கு இந்த பூர்ணம் நம்மளுக்கு உதவும். பூர்ணம் செய்கிறது நம்மளுக்கு கடினமாக இருக்கும். தேங்காய் திருவி எல்லாமே செய்யணும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த டிப்புல போகலாமா? நம்மளில் ரொம்ப பேர் வந்து துவரம் பருப்பு யூஸ் பண்ணுறது ரொம்ப குறவு. பாசி பருப்புண்டா ஈஸியாக வெந்துடும். அதே நேரத்தில் வாயு தொல்லை இல்லைன்னு நினச்சி நம்ம அதையே செய்வோம். எப்போதாவது ஒரு நாளைக்கு துவரம் பருப்பு செய்யும்போது அந்த டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு வாயு தொல்லை அப்படின்னு நீங்கள் பயந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சியை போட்டு பருப்பு வேக வைக்கல வேக வச்சு நீங்கள் பருப்பு கடைசல், பருப்பு குழம்பு, என்ன ரெசிபி வேணாலும் இதில் செஞ்சு பாருங்களேன். இந்த பருப்பில் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்கும். கொஞ்ச நேரம் ஊற வச்சு வேக வச்சிடலாம். அடுத்த டிப்புல போகலாமா?
இப்போ வாங்க நம்ம வந்து உளுந்து பால் செய்யலாம். கருப்பு உளுந்து இது. அது வந்து நல்லா கழுவி காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சது. ஒரு கா கப்பு இல்லை அரை கப்பு எடுத்துக்கிறேங்க. ரெண்டு பேராக இருந்தால் கா கப்பு போட்டாலே போதும். இதில் வந்து ஒரு கப் தண்ணி ஊற்றி அந்த மாவு வந்து நல்லா கரைச்சிக்கிறேங்க. நீங்கள் வந்து டீ போடுற ச சட்டியில் கூட நீங்கள் வந்து இதை வந்து கரைச்சிக்கிறலாம். ஈவினிங்க்கு நம்ம டீ காஃபிலாம் குடிக்காமல் இந்த மாதிரி உளுந்து பால் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஹார்லிக்ஸ் எல்லாம் குடிக்கிற பிள்ளைகளுக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். இப்போ நம்ம நல்லா கரைச்சிக்கிட்டாச்சு. எதில் நீங்கள் உளுந்து பால் செய்கிறோமோ அடுப்பில் வச்சு அதில் அதில் நீங்கள் ஊற்றிக்கிறங்க. இப்போ இன்னொரு கப்பும் போட்டாச்சு. கா கப்புக்கு வந்து நம்ம வந்து கரெக்டாக ரெண்டு கப்பு தண்ணி போட்டிருக்குறோம். இது நல்லா கொஞ்சம் வேகணும். வெந்த பிறகு தான் நம்ம வந்து இதை வந்து பால் போட்டு செய்ய முடியும். இப்போ அடுப்பை வந்து மீடியமில் வச்சு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறோங்க. உப்பு போட்டு நல்லா இந்த உளுந்து உளுந்து மாவு வந்து நல்லா வேகட்டும். இது ரெண்டு பேருக்கு உள்ளது. நீங்கள் மூணு பேருக்காக இருந்தால் இன்னும் ஒரு ரெண்டு ஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறோங்க. அரை கப்பு போட்டிங்கன்னா கூட போதும் ரெண்டு பேருக்கு. அப்புறம் நாட்டு சக்கரை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை போட்டு தான் நம்ம செய்ய போகிறோம். நாட்டு சர்க்கரையாக சீனியாக அது உங்களுடைய விருப்பப்படி செஞ்சுக்கிறேங்க. ஹார்லிக்ஸு நிஸ்டம்லாம் குடிக்கிற பிள்ளைங்க இது தாராளமாக இதை வந்து குடிக்கிங்க, விரும்பி குடிக்கிங்க. நல்லாவே நல்லா வேகட்டும். வெந்த பிறகு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து உங்கள் இனிப்புக்கு தக்கன நீங்கள் போட்டுக்கிறங்கப்பா. நான் சும்மா ஒரு கா கப்பு சர்க்கரை போடுறேன். சரியா? இங்கே வந்து கூலா மேரான்னு சொல்லுவாங்க, அதாவது நாட்டு சர்க்கரை நான் போடுறேன். போட்டு அது நல்லா நல்லா கொஞ்சம் கரைஞ்சதோட ஒரு கப்பு பால், ஒரு இரநூறு மில்லி பால் போடுங்க. பால் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. பால் பத்தலைண்டா இன்னும் ஒரு ஐம்பது மில்லி பாலை போட்டுக்கிறோங்களா. இரநூறுலேருந்து முந்நூறு மில்லி பால் போடலாம். ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது இந்த உளுந்து பால். நம்ம ஏற்கனவே உளுந்து பால் வந்து அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் போடுங்க. ஏற்கனவே நம்ம உளுந்த பால் வந்து நம்ம வந்து உளுந்தை வந்து வேக வச்சு செஞ்சுருக்குறோம். இது கருப்பு உளுந்து கழுவி காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சுருக்கிறது. இது களியும் செஞ்சுக்கிறலாம், இந்த மாதிரி உளுந்து பாலும் செஞ்சுக்கிறலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம அடுப்பு அடைச்சிருங்க. இப்போ வந்து கிளாஸில் வந்து ஊற்றி அதில் வந்து உங்கள் குட்டீஸ்கள் வந்து பாதாம் பருப்பு விரும்பினாங்க அப்படின்னா லேசாக இடித்து தூள் பண்ணி நம்ம வந்து அதில் போட்டு நீங்கள் வந்து கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளும் வந்து நோய் இல்லாத வாழ்க்கையை வாழலாம். இது இடுப்புக்கு நல்லா வலு கொடுக்கும். அப்புறம் வந்து எலும்புகளை உறுதியாக்கும். அப்புறம் வவுத்தை வந்து க்ளீன் பண்ணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டீல் நார் எடுத்து வச்சுக்கிறேங்க. பழைய ஸ்டீலில் இருந்த ஸ்டீல் நாராக இருந்தால் ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் அதிலேயே வந்து ஒரு இந்த கம்பியெல்லாம் எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு டூத் ப்ரஷ் வந்து பழைய டூத் ப்ரஷ் எடுத்து வச்சு இந்த மாதிரி சுற்றி அதை அப்படியே இறுக்கி கட்டிக்கிட்டீங்கன்னா நீங்கள் க்ளீனிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கை விரல் எதுவுமே உங்களுக்கு வலிக்காது. இந்த மாதிரி இடுமுடுக்குலாம் அழுக்கு இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து நல்லா அந்த ஓரத்துலலாம் தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம விரலெல்லாம் நம்மளுக்கு வந்து வலிக்காது. இந்த மாதிரி செஞ்சுக்கரலாம். இது கிளீனிங்க்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது செய்யும் முறை ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆன்லைனில் கிடைச்சா கூட நீங்கள் வாங்கிக்கிறங்க. இது பழைய ஸ்டீல் நாராக இருந்தால் நம்மளுக்கு வந்து ஈஸியாகவே நம்மளுக்கு வந்து அதை வந்து எடுத்து நம்ம வந்து சுற்றி செய்ய முடியும். இது நான் சொந்தமாக தான் செஞ்சேன். அன்றைக்கி அடுப்பு க்ளீன் பண்ணையில் தான் இந்த யோசனை வந்துச்சு எனக்கு. அதோட சரி நம்மளே செஞ்சு பார்ப்போமேன்னு செஞ்சு பார்த்து எனக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நீங்களும் செஞ்சு வச்சுக்கிறீங்களா? இந்த மாதிரி இடையிலெல்லாம் நீங்கள் தேய்க்கிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியாக இருக்கும்.
அப்புறம் நடுவுக்கெல்லாம் நம்ம வந்து சாதாரண ஸ்பாஞ்சு கம்மி ஸ்டீல் ப்ரெஷ்ஷை வச்சு நம்ம தேய்ச்சி தேய்ச்சிக்கிட்டாச்சு. இந்த ஓரக்கழுத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து இதை வச்சு யூஸ் பண்ணுறோம். இந்த ஓரத்துக்கு மட்டும்தான் நம்ம வச்சு இதை வச்சு யூஸ் பண்ணுறோம். ஒரு சிங்கை ஃபுல்லாக தேய்க்கிறதெல்லாம் வேண்டாம், ஓரங்களில் நம்ம வச்சுக்கிறலாம். அப்புறம் ரொம்ப அழுக்காக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் வந்து அந்த இடத்த வச்சு தேய்ச்சிக்கிறலாம். அப்புறம் கழுவி அதை வச்சுட்டு தண்ணி ஊற்றி கழுவி பாருங்கள். அப்பவும் உங்களுக்கு இடையில ஏதாவது ஒரு விழுக்கு விழுக்குண்டு அழுக்கு மாதிரி நம்ம கழுவுன பிறகு சில நேரத்தில் நம்மளுக்கு தெரியும். அந்த இடத்துல மறுபடியும் அதே அதே ஸ்டீல் ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் தேய்ச்சி விட்ருங்க. ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு இது தான். கையே வலிக்காமல் நீங்கள் வந்து முடுக்கு இடுமுடுக்கு எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து சூப்பராக நீங்கள் வந்து தேய்ச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த அழுக்கு ஃபுல்லாக எல்லாமே போயிடுச்சு, மூலைகள் ஃபுல்லாக எல்லாம் தேய்ச்சாச்சு. அப்படியே நம்ம வந்து நல்லா கரெக்டாக பார்த்தோம்னா ஒரு சில இடத்துல நம்மளுக்கு வந்து அழுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல நம்ம வந்து தேய்ச்சிடணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ அழுக்கு இருக்குது இந்த மேலே. அப்புறம் இந்த இடத்துல வந்து அழுக்கு இருக்குது பாருங்கள், கை வச்சு பார்க்கல தெரியுது. அந்த இடத்த மறுபடியும் இந்த ப்ரஷ்ஷை வச்சு தேய்ச்சி தேய்ச்சி தண்ணி ஊற்றி விட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சுப்பா, அவ்வளோதான். ரொம்ப ஈஸியாகவே உங்களுக்கு அழுக்குகள் வந்து வெளியாயிரும். இது சோப்பு போட்டு தான் தேய்க்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை, சோப்பு போடாமல் தேய்க்கலாம். நான் இன்றைக்கி சிங்கு கழுகலை, அதனால் வந்து நான் வந்து சோப்பு போட்டு உங்கள்கிட்ட சொல்லி கொடுக்குறேன். ஓகே, இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கிறலாம். அப்புறம் நம்மளுடைய டைல்ஸ் இடைக்கெல்லாம் சில நேரத்தில் த நம்ம சிங்கிலெல்லாம் டைல்ஸ் போட்டு வச்சுருப்பாங்களா, அந்த இடத்துலலாம் ரொம்ப கருப்பாக இருக்கும். சில நேரத்தில் நம்ம கண்ணுக்கே தெரியாது. அதில் வந்து இந்த இந்த ப்ரெஷ்ஷை வச்சு நீங்கள் நல்லா தேய்ச்சிட்டு த துணியை தொடச்சி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு செகண்டில் உங்களுக்கு க்ளீன் ஆயிரும்ப்பா. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இப்போ துணியை வச்சு தொடச்சி விட்ருங்க. அதே மாதிரி மூளை முடுக்கெலாம் கொஞ்சம் பாருங்கள், சில இடத்துல எதுலையாவது இருக்கும் நம்மளுக்கு. அதை பார்த்து நம்ம க்ளீன் பண்ணியிருந்து பாருங்கள். இப்போ இப்போ நேரம் தேய்ச்சிக்கிட்டு தான் இருந்தேன். அப்படி வந்து அந்த ஓரம் பார்த்திங்களா அப்படியே இரு கண்ணங்கரையாண்டு இருந்துச்சு. அதையும் லைட்டாக தேய்ச்சி விட்டு தேய்ச்சி விட்டாச்சு. மட்டும் சிங்க கழுவியாச்சு. அப்புறம் தான் கண்ணுக்கு தெரிஞ்சிச்சு. இந்த மாதிரி தான் நம்ம பார்த்து பார்த்து ஒரே நாளில் க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு இது இந்த மாதிரி ஓரங்களெல்லாம் மறுபடியும் பாசி பிடிக்க எப்படி பார்த்தாலும் ஒரு வாரம் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த மறுபடியும் இதே மாதிரி செஞ்சுக்கிற வேண்டியது தான். ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஆகும். வார வாரம் இந்த மாதிரி கழுவிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல கருப்புகள் உங்களுக்கு படவே படாது. சிங்கு கழுவும் போது இந்த இந்த ப்ரஷ்ஷையும் எடுத்து வச்சு நீங்கள் தேய்ச்சி கழுவிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். தரையில் இந்த மூலையிலலாம் வந்து அழுக்கு இருக்கும், அதுக்கும் நீங்கள் இதை வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். சரியா? கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இன்றைக்கி போட்ட பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன். அஸ்ஸலாமு அலைக்கும்.